இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வெற்றி வசந்த் வைஷ்ணவி தம்பதிகளோட திருமண புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. சின்ன திரையில ரொம்பவே ஹிட்டான சீரியல்கள்ல ஒண்ணுதான் சிறகடிக்க ஆசை. இதுல ஹீரோவா நடிகர் வெற்றி வசந்தும் ஹீரோயினா கோமதி பிரியாவும் நடிச்சிட்டு வராங்க. இந்த ஜோடி சேர்ந்து நடிச்சிட்டு வர சிறகடிக்க ஆசை serial விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாதபடி ஓடிக்கிட்டு இருக்கு. பல கஷ்டங்களை பார்த்து இப்போ சிறகடிக்க ஆசை serial மூலமா தன்னுடைய நடிப்பு கனவை வெற்றி வசந்த் நிஜமாக்கி இருக்காரு. சின்ன திரையில உச்சத்துல இருந்துட்டு வர வெற்றி வசந்த் விரைவில் பொன்னி serial புகழ் வைஷ்ணவிய திருமணம் செய்ய போறாரு. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி இவங்களோட நிச்சயதார்த்த புகைப்படங்கள் வெளியாகி இருந்தது. இதை தொடர்ந்து தற்பொழுது வெற்றி வசந்த் வைஷ்ணவி தம்பதியோட ஹல்தி செரிமனி புகைப்படங்கள் மற்றும் காணொலி சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருந்தது. இப்போ இந்த நிலையில இன்றைய தினம் நவம்பர் 28ஆம் தேதி நடிகர் வெற்றி வசந்த் மற்றும் வைஷ்ணவி சுந்தர் திருமணம் சிறப்பா சென்னையில நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணத்துல இவங்களோட குடும்பத்தினர் மற்றும் serial பிரபலங்களும் பங்கு பெற்றிருக்காங்க. தற்பொழுது இந்த ஜோடிக்கு பிரபலங்கள் மட்டும் இல்லாம ரசிகர்களும் தங்களோட வாழ்த்து மழையை பொழிஞ்சிட்டு வராங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.